இப்போ நாங்கள் மீன் வாங்கி எடுத்துட்டோம். இவ்வளோ மீனும் வந்து அறநூறுரூவா. ஒன்றரை கிலோ மீனுக்கிட்டே இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. துடிக்க துடிக்க மீன். இந்த மீனெல்லாம் உயிரோடு இருக்குது. எப்படி இருக்கு நம்ம
நல்லா வத்தி விடுது. பாப்போம் உப்பு காணும் அப்படின்னு ரூபா.
மீன் இப்போ வலை போட்டு அடிக்கணும். போட்டு ஒன்று நிற்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ரெண்டு மணிக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் எங்களோட முத்தையங்காட்டு குளத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஒரு துடிக்க துடிக்க மீன் வாங்கி தான் நல்ல ஒரு மீன் கறி வைக்க போகிறோம். அதை விட இப்போ விரத காலம் எல்லாம் முடிஞ்சுது. அதை விட நீண்ட காலமாச்சு நாங்கள் குளத்து மீன் வாங்கி சமைச்சு, அதை விட குளத்து மீன் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். கடல் மீன்களை விட சத்தான மீனண்டா குளத்து மீன் தான். இன்றைக்கு எங்களை பக்கத்தில் குளமண்டபடியாக நாங்கள் விடிய வெள்ளனைக்கே போனால் அங்கே வந்து துடிக்க துடிக்க மீன் வாங்கலாம். இன்றைக்கு அப்படி ஒரு மீன் வாங்கி தான் நல்ல ஒரு சமையல் ஒன்று சமைக்க போகிறோம். அது வந்து எங்களோட மதிய சமையல். இன்றைக்கு இந்த காணொலி வந்து முழுக்க முழுக்க ஒரு இயற்கையோட சேர்ந்தா தான் இருக்கும். இப்போ நாங்கள் துடிக்க துடிக்க மீன் வாங்குறோம் எல்லாம் அப்படியே உங்களுக்கு வீடியோவில் காட்டுவோம். அப்படியே வாங்கோ, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் வந்து குளத்தில் போய் மீன் வாங்கி தான் நல்ல ஒரு மீன் கறி வைக்க போகிறோம். நீண்ட நாள் குளத்து மீன் வாங்கி சமைச்சு இப்போ முத்தையங்காட்டு குளத்தில் நிற்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்காண்டு. விடிய வரலாங்க பாருங்கள் எப்படி இருக்காண்டு. நல்ல ஒரு வடிவாக இருக்குது குளம். வாங்க அந்த வள்ளங்கள்லாம் தெரியுது, அங்கே தான் போகணும் மீன் வாங்குறதுக்கு. அடுத்து போனால் தான் மீன் வாங்கலாம். இப்போ பாருங்கள் மீன் இப்போ வலை போட்டு அடிக்கணும். போட்டு ஒன்று நிற்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு வடிவாக இருக்குது வெள்ளம் நாங்கள் பார்க்க. இப்படியே நாங்களும் அந்த மீன் வாங்குற இடத்துக்கு போவோம். இப்போ நாங்கள் மீன் வாங்குற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே பாருங்க குளத்தை குளத்தை பார்த்து கொண்டு இப்போ மீன் வாங்குறதுக்கு இன்னும் மீன் வந்து சேர இல்லை. இன்னொரு கொஞ்ச நேரம் சென்று மீன் பாருது.
இப்போ நாங்கள் மீன் வாங்குற இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. இப்போ விடியவே நிறைய வியாபாரி மேலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வெள்ளனைக்கே நேரத்துக்கு வந்தால் தான் அவையல் மீன் வாங்கி கொண்டே தூரத்து இடங்களுக்கு விற்கலாம். பாருங்கள், நல்லபடியாக மோட்டர் சைக்கிளில் அழகான பெட்டியெல்லாம் கட்டி கொண்டு வந்து நிற்கணும். என்ன மீன் பெற இல்லை, அதான் பார்த்து கொண்டு நிற்கணும். நாங்களுமே மீன் பெற விட்டு தான் வாங்கணும். அதால் தான் இப்போ ஆட்கள் நிற்கணும். குளத்தை குளத்தை பார்த்து கொண்டு நிற்கணும், எப்படா மீன் பெறும் கொண்டு கொண்டு. தூரத்தில் நாங்களுக்கு போகிறபடியாக நேரத்துக்கே வந்துடணும். இதில் தான் நாங்களும் மீன் வாங்கி எடுக்கணும். இன்னும் மீன் பெற இல்லை. அதை விட பாருங்க, ஒரு ஐயா மீன் வாங்கி கொண்டு வரார். அது வந்து முதலே கொண்டு வந்த மீன், ஒரு ரெண்டோ மூணு மீன் தான் இருந்தால் வாங்கி கொண்டு போகிறார். இந்தியாவில் பாருங்கள், இறால் வந்து எப்படி இருக்கான்னு பாருங்கள். இது வந்து குளத்து இறால் எப்படி இருக்கான்னு பாருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு இறால் வந்து அரை கிலோ கூட இருக்கும். அதை விட விலையும் கூட. கூடுதலாக இதை வந்து ஏற்றுமதி தான் செய்கிறவைகள். இதை நாங்கள் வந்து நீலக்கால் இறாலுன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் பாருங்கள் எப்படி இருக்கான்னு கால்கள், நல்ல நீட்டுக்கால். ஆனால் கடிச்சா விடாது, பயங்கரமாக இருக்கும் கடி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே பாருங்கள், இப்போ மீனெல்லாம் கொண்டு வந்துட்டீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ எங்களுக்கு தேவையான மீனை வாங்கி எடுக்கலாம். அதை விட ஒரு சிலாப்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ அப்படி பலதும் பத்துமா இருக்குது. அதை விட சின்ன மீனும் இருக்குது. இது கிலோ வந்து நானூற்றி எண்பது ரூபா. எப்படி இருக்குன்னு பாருங்க மீன்களை, நல்ல பெரிய பெரிய மீனாக இருக்குது எல்லாம். இதுதான் எங்களோட குளத்து மீன். இப்போ வந்து வியாபாரி மாதிரி நிற்கிறபடியாக இப்போ அவைகளுக்கு கொடுக்கணும். அவைகள் கொண்டு போய் ஒரு விலை வச்சு கொடுக்கணும். எப்படி இருக்கணும் பாருங்க. அந்த சிலாப்பியை பாருங்க எப்படி இருக்கணும். பெரிய ஒரு சிலாப்பி, கிட்டத்தட்ட அதே ரெண்டு கிலோ வரும். பாருங்க, துடிக்க துடிக்க மீன். இப்போ நாங்கள் மீன் வாங்கி எடுத்துட்டோம். இவ்வளோ மீனும் வந்து அறநூறுரூவா. ஒன்றரை கிலோ மீனுக்கிட்டே இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. துடிக்க துடிக்க மீன். இந்த மீனெல்லாம் உயிரோடு இருக்குது. எங்களுக்கு இந்த மூன்று மீனுமே காணும். என்னை எடுத்துக்கொண்டு போவோம் வீட்டை. இப்போ நாங்கள் மீனெல்லாம் வாங்கி கொண்டு இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ நாங்கள் இந்த மூன்று மீனையும் வடிவாக வெட்டி எடுப்போம். இன்றைக்கு வந்து மதிய சமையல் குளத்து மீன், குளத்து மீனும் பச்சை அரிசி சோறும். இப்போ கிட்டத்தட்ட இந்த மீன் குளத்து மீன் வாங்கி சமைச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் வரும். பாருங்க எப்படி இருக்கு அந்த மூன்று மீனும். உடனேவே குளத்தில் வாங்கலாம், துடிக்க துடிக்க வாங்கலாம். வெள்ளனக்க போனால் அதை விட விலையும் குறைவு. நேராகவே குளத்தில் வாங்குறபடியா சந்தையில் வாங்குறோம்னா விலை கூட. இப்போ நாங்கள் நல்ல வடிவாக இவ்வளோ மீனையும் வெட்டி கழுவி எடுப்போம்.
நாங்கள் இப்போ மீனெல்லாம் வடிவா வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். குழம்பு தான் வைக்க போகிறோம் நாங்கள் இன்றைக்கு. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம்னு பாருங்க. தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம், மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கிறோம், வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட வெங்காயம், மிளகாய், கருவேப்பமில்லை, உப்பு, தேவையான புளி, இது எல்லாத்தையும் அளவாக விட்டு நல்ல ஒரு குழம்பு தான் வைக்க போகிறோம் நாங்கள்.
அப்போ அடுப்பை மூட்டுவோம்.
இப்போ அடுப்பை மூட்டுவோம். நாங்களுடைய மீன் குழம்பு கூட்டி தான் வைக்க போகிறோம். அளவான தேங்காய் பால் விடுவோம். நான் தேங்காய் பால் தான் புளி அரைக்க போகிறேன். குளத்து மீன் கறிக்கு கொஞ்சம் பழப்புளி கூடுதலாக விடணும், மற்ற கறிகளை விட பழப்புளி தான் விடணும். இதோட நாங்கள் பழப்புளியையும் சேர்த்து கொள்வோம். இதோட அளவாக உப்பு சேர்ப்போம், அளவான தூளும் சேர்த்து கொள்வோம். இதோட வந்து நாங்கள் வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கொள்வோம். கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக தான் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம் மீனுக்கு தானே.
ம் ஆமாம், இந்த குளத்து மீன் சமைச்சு கிட்டத்தட்ட எவ்வளோ நாளம்மா வரும்?
இப்போ ரெண்டரை மூன்று மாதம் வரும் பொருள் தம்பி.
ம்
இதோட நாங்கள் கொஞ்சம் வெந்தயமும் செய்து கொள்வோம். எல்லாத்தையும் வடிவாய் கலந்து விடுவோம்.
கொஞ்சம் சட்டி கொஞ்சம் மட்டும் மட்டும் இருக்குது.
ம். அதை விட மண் சட்டிக்கான் வைக்கணும் குளத்து மீனை வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
குளத்து மீனில் எந்த மீனும் எந்த கறி வேணாலும் மண் சட்டியில் சமைச்சு பாருங்க நீங்கள். உங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் கூட்டின கறிக்கே வைப்போம் அடுப்பில். வச்சுட்டு பாடி மூடி விடுவோம்.
நல்ல வடிவாக கறி கொதிக்கட்டும்.
நல்லா அடுப்பு எரிஞ்சா சரி. குளத்து மீன் கறிக்கும் பச்சை அரிசி சோறும். ஆனால் குளத்து மீன்லாம் சத்து கூட.
ம்.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா அந்த குளத்து மீன் வாங்கி கொடுக்கணும் நாங்கள். இப்போ எந்த பிள்ளைகளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை, குறைவு.
குறைவு.
வருத்தம் தானே எடுக்க.
ம்.
இந்த மீன் சாப்பிட்டு கொண்டு வந்தால் வருத்தமும் வராது, பிள்ளைகளுக்கு சத்தும் உடம்புலே இருக்கும். அதை விட முக்கியமானது இந்த கர்ப்பவதிகள், பால் ஊட்டும் தாய்மார்கள் கட்டாயம் இந்த மீனை சாப்பிடணும். அப்போ தான் பிள்ளைகளுக்கு நல்ல சத்துள்ள உணவாக இருக்கும் அந்த தாய்ப்பால்.
ம்.
தாய்ப்பால் கொடுக்குறதே அரிது. இப்போ
அதுதானே.
எல்லாம் மாப்பாலில் வளருதுகள்.
இப்படியே கறி கொதிக்கட்டும் மேனம்மா.
ஓ, இப்படியே கறி நல்லா கொதிக்கட்டும்.
அதை விட இன்றைக்கு நல்ல வெயிலும் நல்ல காற்று மேனம்மா.
நல்ல வெயில் தான் எல்லாரும் மழை பெய்யும் மழை பெய்யும் கொண்டு பார்த்தோம். சூரம் தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
சூரம் பிறகும் மழை பெய்ய இல்லை. வெள்ளாமை எல்லாம் தண்ணி இல்லாமல் சாக போகுது.
வெயிலண்டா அப்படி வெயில், இனி மழையே வராது போல உனக்கு.
அதுதான் விவசாயிகளுக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. இப்போ எவ்வளோ காசு செலவழிச்சு நெல் வச்சு போட்டு மழையை நம்பி இருக்குதுகள்.
ம்.
அதே மாதிரி தான் நாங்களும் விவசாயம் இல்லைன்னா எங்களோட வாழ்க்கை இல்லை.
எல்லாரும் தான். அதுதான்.
இந்த விவசாயத்தை நம்பியே தான் நாங்கள் வாழ்கிறோம். நாங்கள் இடத்துல வந்து பார்ப்போம் கறியை கொதிச்சுட்டு வந்து ஆ கொதிச்சு கொண்டு போயிருக்குது கறி.
அதை விட நல்ல வாசமாக இருக்கு.
நல்ல வாசனை எல்லாம் போட்டுக்கிறோம்.
ம்.
கறிவேப்பமில்லை, வெந்தயம் வாசத்துக்கு போட்டுருக்கலாம். இப்போ தான் அவியுது மீன் எல்லாம் அவியட்டும்.
ம்.
இதுவாக கிண்டக்கூடாது, இறங்கி போகும். உங்களுக்கு கறி ஓரளவு வத்திட்டுது. இன்னும் கொஞ்சத்துக்கு வத்தட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வத்தினா காணும். அதுக்கு நல்லா நெருப்பையும் குறைச்சி விட்டுருக்குறோம். ஆக கூடி நெருப்பு எரிஞ்சாலும் அடி பிடிச்சிடும், பொங்கி ஊற்றி போடும். அதால் கொஞ்சம் மூடி வெங்கிருந்து பார்த்துட்டு நல்லா. நாங்கள் இப்போ கறியை திறந்து பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குதுண்டு. நல்லா வத்தி இருக்குது.
ம்.
பாருங்க, மேலால் எண்ணெயும் படர்ந்துருக்கு. அப்படியே
பிறக்கலாம் போல நம்ம.
தனி இறக்கலாம், இறக்குவோம், இறக்கி வைப்போம்.
எப்படி இருக்கு நம்ம?
நல்லா வத்திவிடுவோம்.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். இன்றைக்கு வந்து மதிய சாப்பாடு வந்து பச்சரிசி சோறு நம்ம.
பச்சரி சோறும் குளத்து மீன் கறியும்.
எனக்கு வந்து தலை மீன் தான் விருப்பம்.
தம்பி தலையை போடுவா.
ஓ, எனக்கு தலை மீன் தான் நல்ல விருப்பம்.
ஏன் தம்பி? அப்போ தலையை நீங்கள் சாப்பிடுங்கோ, உடம்பு மீனை நாங்கள் சாப்பிட்றோம்.
ம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மீன் ஒன்றும் கரையே இல்லை நம்ம, அப்படியே இருக்கு.
ஓ, நடுக கிண்ட கிண்டக்கூடாது.
ம்
அகப்பையை நடுக வைக்காமல் நல்ல வடிவாக இருந்து குழப்ப கொதிக்க பண்ண கூட சரி.
அதை விட எனக்கு இரவுக்கும் ஒரு தலை மீன் வைக்கணும். இஞ்சால இருக்குது பாருங்க.
சரி இருக்கு தானே, சாப்பிடுங்கோ.
ம் நாங்கள் இனி சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் குளத்து மீனில் கறி வச்சு கொண்டு வந்துட்டோம் சாப்பிட்றது. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். முதல் தலை மீனை சாப்பிடுவோம். பச்சரிசி சோறுக்கு தட்டமாக தான் இருக்கு குளத்து மீன். நல்ல வடிவாக கூட்டி தானே வச்சு நான் கறி. சுவை வந்து அப்படி தான் இருக்கு. சொல்ல வார்த்தைகளே வருதுட்டு எனக்கு. அதை விட இப்போ விரத காலம் எல்லாம் முடிஞ்சுது. விரத காலத்துக்கு வந்து நாங்கள் மச்சமே சமைக்கல. அம்மா விரதம் பண்ணபடியாக இப்போ நீண்ட நாளாக பிறகு நாங்கள் ஒரு மச்ச சாப்பாடு சாப்பிட சுவை வந்து இன்னும் நல்லா இருக்கு. அதை விட இன்றைக்கு எங்களை மதிய சாப்பாடு இது கடல் மீனை விட நல்ல ஒரு சுவையாக இருக்குது குளத்து மீன். உடனே போய் வாங்கினபடியா சுவை வந்து இன்னும் நல்லா இருக்கும். துடிக்க துடிக்க மீன் தெரிவினும். பக்கத்தில் குளம் பண்ணபடியா உடனே போய் வாங்கலாம் போல எனக்கு மீன். இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சாப்பாடு, சொல்லவே தேவையில்லை. வளமை எல்லாரும் வீட்டில் வந்து மீன் கறி வைக்கிற நீங்கள் இப்படி ஒரு குளத்தி மீன் ஒன்று உங்களுக்கும் கிடைச்சா இப்படி ஒரு கூட்டு கறி செய்து சாப்பிட்டு பாருங்க, இப்படி ஒரு சுவையாக இருக்கும்னா. இப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொண்டு வாங்க. மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.